எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தெளிவாக சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், 8 வின்னிங் வாங்கிட்டோம், இன்னும் 7 நாள் இருக்குது, கண்டிப்பாக 2 வின்னிங் மினிமம் வரும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கே தட்டி தூக்கியிருக்கோம். 932க்கு 932 அப்படியே டேரெக்டாக தட்டி தூக்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 5D number கொடுத்துருந்தோம், 32 932 கொடுத்துருந்தோம், 37 அடிச்சிருக்கு, 357. சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு 5Dயே மிஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நம்ம கொடுத்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே ரிப்பீட்டட் நம்பர் அது ஒன்றே ஒன்று தாங்க, அப்படியே மாசாக தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி வின்னிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So தெளிவாகவே சொல்லியிருந்தேங்க, இன்றைக்கி வீடியோ போடுறப்ப ஒரு 2 நாளாக வீடியோ போட்டுட்ருக்கோம், கண்டிப்பாக மினிமம் 10 வின்னிங் எடுத்து கொடுப்போம்னு சொல்லிட்டு இருந்தோம். நேற்று வீடியோ போட ஆரம்பிச்சேங்க, இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு. அதுவும் 3D winning, mass winning தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். 5D கூட ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 3, சி போர்டில் 2, 932க்கு அப்படியே கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம் சிங்கிள் போர்டில். ஆல் போர்டு இதை தான் எடுத்து கொடுத்துருந்தோம். மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இந்த 2 நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? சிங்கிள் போர்டாக இருக்கட்டும், ஆல் போர்டாக இருக்கட்டும், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா 357 932க்கு நம்ம 32 932 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 5 டிஜிட்டில் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு guessing எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். 932 கொடுத்துருக்கோம், 293 கொடுத்துருக்கோம், 032 கொடுத்துருக்கோம், 132 கொடுத்துருக்கோம், 972 கொடுத்துருக்கோம், 931 கொடுத்துருக்கோம். 3D பேரில் இன்னும் நிறைய இருக்குங்க. 9 2 பேர், 3 2 பேர் இருக்கிறது நிறைய இருக்குது. எப்பயும் அந்த டாப் மோஸ்ட் நம்பர் நம்ம எதை எடுத்து கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன கொடுத்துருக்கோம், மிஸ் நம்பரில் என்ன கொடுத்துருக்கோம், வீடியோவில் என்ன கொடுத்துருக்கோமோ அதை 3ல் எதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கோமோ அதை மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசியில் 9 2 3 2 9 3 கொடுத்துருக்குங்க. 932க்கு எல்லா போர்டும் பாஸ் ஆகிற மாதிரி 2D வந்து ஒரு மாஸ் வின்னிங் இங்கேயும் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த 9 2 அப்படின்றத வருன்றதை நான் வீடியோலேயே சொல்லியிருக்கேன், போய் பொறுமையாக கூட கேட்டு பாருங்கள். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். ஏன்னா இந்தளவுக்கு guessing எடுத்து கொடுக்குறோம். 9 வின்னிங் இப்போ வரைக்கும் நம்ம 3D தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அதில் வந்து 2 வந்து டைரக்ட் ஹிட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் guessing நம்ம உங்களோட சப்போர்ட்டை வந்து நீங்கள் லைக் மூலிமா எங்களுக்கு தெரிவிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் இதுதாங்க. சரிங்களா? ஒரு 1.5க்கு ஷேர் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரிப்பீட்டட் நம்பர்னு சொல்லுவோம். 2 நம்பர் 293, 932, 931. இது வந்து ரிப்பீட்டடாக வந்த நம்பர். இது மட்டும் தான் அங்கே இருக்குது. எல்லா நம்பர்லேயுமே 9 2 நமக்கு இருக்குது, 3 2 இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ரெட்டில் மார்க் பண்ணது ஒரு பேரும், ப்ளூவில் மார்க் பண்ணது ஒரு பேரும் இருக்குது. ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். அந்த ஐடி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 32 932ன்னு இருக்கும். பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா? 4D pass பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா அது ஃபஸ்ட்டு நம்பர். சரிங்களா? 3ன்றது ஃபஸ்ட் நம்பர்ன்றதுனால நம்ம 3D தட்டி தூக்கணும் தான் சொல்லியிருக்கோம். இன்னும் 3D வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. ஸோ அப்படின்றப்ப எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பு, KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக்கில் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா இன்றைக்கி இந்த 9229 மீண்டும் வருது, அதை பயன்படுத்திக்காங்கன்னே சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் அந்த வார்த்தை அழுத்தி சொல்கிறேன். அதனால தான் வீடியோவை தெளிவாக கேட்க சொல்கிறோம். அப்படி தெளிவாக கேட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி வந்து நீங்கள் ஈஸியாக எடுக்க முடியும். சரிங்களா? அதுக்காக தான் தெளிவாக கேட்க சொல்கிறோம். இது மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்த guessing 0 32 972. அந்த ஏபிபிசி ஏசியில் நான் சொன்ன மாதிரி அந்த 9 2 கொடுத்துருக்கோம். கீழேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் 132 கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவில் கொடுத்தது, நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்தது, மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்தது, மூணையும் எப்போ கம்பேர் பண்ணுறீங்களோ அப்போ தான் 3D தட்டி தூக்குங்க நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். 3 இதுலேயுமே நம்ம 932 அதுக்கு உண்டான எல்லா நம்பரும் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இந்த 3 இதையுமே நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னாவே டெய்லியுமே 3D வாங்கலாம். டெய்லியும் 2D winning நம்ம நார்மலாகவே சும்மாவே கொடுக்குறோங்க. சரிங்களா? சும்மாவே 2D winning இல்லாதனாலே கிடையாதுங்க. 2D winning கண்டிப்பாக இருக்குது. 3D winning தட்டி தூக்கணும்னா நம்ம சொல்கிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சொல்கிற விஷயத்தை ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேளுங்க, அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் போடுங்க. சரிங்களா? சும்மா ஏனோ தானோன்னு வந்து கமெண்ட் போடுறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இப்போ பாருங்கள், நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதனோட ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுறேன், அதில் இருக்குது பாருங்கள். இந்த டைமிங் இந்த முன்னாடி வந்துச்சு பின்னாடி வந்துச்சுலாம் சொல்ல வேணாம். இந்த வீடியோ வந்து நம்ம காலையில் 11:30க்கே போட்டுட்டோம். சரிங்களா? அந்த வீடியோட ஸ்க்ரீன்ஷாட்டு தான் இது.
சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயும் பாருங்கள், நம்ம 932 கொடுத்துருக்கோம். அந்த 29 மேலேயே கொடுத்துட்டு அதுக்கு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறோம். 92 29 92 திரும்ப வருதுங்க, பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஆல் போர்ட்லேயும் அதனால தான் நான் 9ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கேன், 2ஆம் நம்பரும் அதுக்கு தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கேன், பவரில் வந்திருக்கோம் ஆல் போர்ட்லேயும். ஸோ இப்படி நம்ம சொல்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக கேளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்ம அந்த 9 2 பேர் வருதுன்னு சொல்லி தான் நம்ம 921 இந்த மாதிரியான நம்பர் பூரா மேலே டாப் மோஸ்ட்டில் கொடுத்துட்டு வளைச்சு வளைச்சு அதை சொல்லியிருந்தோங்க. சரிங்களா? 9 1 9 2 நீங்கள் பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி இருக்க திருடி எல்லாத்தையும் எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தோம். அதில் தான் வின்னிங் வந்திருக்கு. கீழே மார்க் பண்ணியிருக்க பாருங்கள், 923, 932, சரிங்களா, 912 இந்த மாதிரி நம்பர். அதே மாதிரி இந்த மாதத்தோடைய, அதாவது ஜூன் மாதத்தோடைய 9வது ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 9வது ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோலையும் போட்டிருக்கோம். சரிங்களா? ரிசல்ட் வந்தப்புறம் போட்டிங்க அப்படின்னு சொல்கிறவங்க இதை பார்த்துக்கோங்க. வீடியோ போடுறதுனால வீடியோ தெரியுது. அப்படி இல்லை நம்ம வீடியோ போட முடியல, டைம் இல்லாதப்ப நம்ம எம்சி guessing குரூப்பில் அதை எடுத்து கொடுக்குறோம். அதனால் அதை புரிஞ்சுக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எல்லாம் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுங்க. எப்பயுமே ரிசல்ட் வந்த பிறகுனாலும் நம்ம போடுறது கிடையாதுங்க. நம்ம கொடுத்த guessing ரிசல்ட்டில் வின்னிங் வந்தால் நம்ம வின்னிங் வீடியோ போடுவோம். நம்ம டெய்லியும் கொடுக்குறது டெய்லி வின்னிங் வருது. சரிங்களா? மாதத்தில் 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் வருது. அதனால் நம்ம வீடியோ எடுத்து போடுறோம். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து நம்ம காசு பணமாக எதிர்பார்க்குறதுல ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். அது ரெண்டும் ஃப்ரீயாக பண்ணுறதாங்க. ஒன்றே ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 9, பி போர்டில் 3, சி போர்டில் 2 ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் 932, 032, 132, 972 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்கோம். 931 கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தடுத்தி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஐசியில் 92 32 93 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய ஜூன் மாதத்தோடைய 9வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing பார்க்குறவங்க எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிருங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் முறையாக பயன்படுத்துங்க. டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. சரிங்களா? வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.